நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 15 தொடக்கம் 20. அக்காலத்தில் இயேசு 11வருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இன்று நற்செய்தியாளரான புனித மாற்குவின் விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த புனிதர் இயேசுவின் மேற்கூறிய கட்டளையை பிரமாணிக்கத்தோடும் கீழ்ப்படிதலோடும் நிறைவேற்றினார் என்று உறுதிபட கூற முடியும். புனித மாற்கு இயேசுவின் திருத்தூதர் குழாமை சேர்ந்தவர் அல்லர். இயேசு வாழ்ந்தபோது அவரை சந்தித்து இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கவில்லை என்று தோன்றுகின்றது. ஆயினும் தமது எழுத்துக்களின் மூலம் நற்செய்தியை அறிவிக்கும் பணியை அவர் தம்மாலான முறையில் முழுமையாக ஆற்றினார். ஏன் இன்றும் 20 ஆண்டுகளை கடந்தும் ஆற்றி வருகின்றார் என்று கூறுவதும் உண்மையே. அவருடைய நற்செய்தி நூல் ஏனைய நற்செய்தி நூல்களோடு ஒப்பிடும்போது மிகச் சிறிய நூலாக இருந்தாலும் பல தரவுகளை அது தன்னகத்தே கொண்டுள்ளதோடு ஏனைய நற்செய்தி நூல்களுக்கும் இதுவே ஆதாரமாக இருந்தது. அதற்கு இதுவே முதலில் எழுதப்பட்ட நற்செய்தி நூலாக இருப்பதும் காரணமாகும். நற்செய்தியின் நிறைவு இயேசு கிறிஸ்துவே என்பதும், கடவுளின் அரசு அண்மையில் வந்துவிட்டது, எனவே மனமாறுங்கள் என்பதும் இந்த நற்செய்தி நூலின் மைய கருத்தாகும்.
புனித மாற்குவை பற்றி பெரிதாக அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர் புனித பேதுருவின் சீடர் என்பதை இன்றைய முதலாம் வாசகம் கூறுகின்றது. அதே வேளையில் புனித பவுலின் உடன் உழைப்பாளியாகவும் இருந்து பணியாற்றியுள்ளார். பிலமோன் 1:24. புனித மாற்கு தமது நற்செய்தி நூலை இயேசுவின் வாழ்வை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள தமது சொந்த விருப்பத்தினால் எழுதினது மட்டுமல்ல, அதற்கு மேலாக அவர் தூய ஆவியால் இயக்கப்பட்டு எழுதினார் என்பதும் உண்மையாகும். இவ்வாறு கடவுளிடம் இருந்து தாம் பெற்றுக்கொண்ட அருளுக்கு அவர் அளித்த பதிலே இந்த நற்செய்தி நூலாகும். கடவுள் தம் பணியை அவரிடம் ஒப்படைக்க அவரும் கடவுளின் குரலுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிவோடு அதனை நிறைவேற்றினார். அதன் பயனாக அவர் எழுதிய இந்த சிறிய நற்செய்தி நூல் உலகின் அனைத்து தலைமுறையினராலும் வாசிக்கப்பட்டு வருவதோடு மட்டுமல்ல, மக்கள் மீட்படையவும் அதுவே காரணமாக அமைந்திருக்கின்றது. நற்செய்தி பணி என்பது இறைவனுடைய பணி. அவர் சொல்லும் போது அதை கேட்டு ஆற்ற வேண்டிய பணி. அப்போதுதான் அது சிறிய பணியோ பெரிய பணியோ நீண்ட காலத்துக்கு உறுதியாக நிலைத்து நின்று பலனளிக்க முடியும். நற்செய்தி பணிகள் நல்லவையே, நல்ல செயல்களே. ஆனால் எல்லா நல்ல செயல்களும் நற்செய்தி பணிகள் அல்ல. நற்செய்தி பணிகள் ஆண்டவராலேயே கட்டளையிடப்பட்டு ஆற்றப்படுபவையாகும். இன்று பல பணியாளர்கள் பெரிய பெரிய நல்ல செயல்களை ஆற்றுகின்றார்கள். ஆனால் அவை நற்செய்தி பணிகளாய் அமைந்திருக்கவில்லை என்பது வருத்தத்துக்குரியதே. புனித மாற்குவின் எளிமையான தாழ்ச்சியுடனான நற்செய்தி பணியை இன்று சிந்திப்போம். அவருடைய வரையறுக்கப்பட்ட அறிவு உலகனைத்தையும் இன்று ஊடுருவியுள்ளதை தியானிப்போம். சிறிய சிறிய கடவுளின் அலுவலை செய்ய அவர் எமக்கு விடுக்கும் அழைப்பை சிந்திப்போம். எமது சிறிய பணியும் பலர் மீட்படைய காரணமாக அமையலாம் என்பதை சிந்திப்போம். இதில் முக்கியமானது என்னவென்றால் கடவுளின் விருப்பத்தை கீழ்ப்படிவோடு நிறைவேற்றுவதேயாகும். செபம். ஆண்டவரே, உமது மீட்பின் கருவிகளாக எங்களை பயன்படுத்தியருளும். ஆமென்.